ஒத்திவைக்கப்பட்ட வக்பு வாரிய வழக்கு உச்ச நீதிமன்றத்தை மீண்டும் அதிரவிட்ட துணை ஜனாதிபதி. வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்து வரும் sanjeev kanna வருகிற மே பதிமூன்றாம் தேதியோடு ஓய்வு பெறுகிறார். அதனால் அடுத்த தலைமை நீதிபதியின் பெயரை அவர் பரிந்துரை செய்ததை அடுத்து தற்போது புதிய தலைமை நீதிபதியாக பி ஆர் கவாய் என்பவரை ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து வைக்கப் போகிறார். இதன் காரணமாக இனிமேல் வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதா குறித்த வழக்கை புதிய தலைமை நீதிபதிதான் விசாரிப்பார் என்று தற்போதைய தலைமை நீதிபதி sanjeev kanna அறிவித்திருக்கிறார். இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், வகுப்பு வாரியம் குறித்த மசோதா வழக்கு மே பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா விவகாரத்தில் இரண்டு முக்கிய அம்சங்களை தெரிவித்து கவலை தெரிவித்ததை அடுத்து மத்திய அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில விளக்கங்களை கொடுத்தது. அதனால் இந்த மசோதா குறித்து மீண்டும் விசாரணை தேவைப்படுவதால் அடுத்த கட்டமாக புதிய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இந்த வகுப்பு வாரிய மசோதா குறித்த வழக்கை விசாரிப்பார் என்று sanjeev kanna தெரிவித்துள்ளார். ஆனால் இப்படி இந்த வகுப்பு வாரிய தடை சட்ட மசோதாவை விசாரிக்காமல் அடுத்தடுத்து உச்ச நீதிமன்றம் ஒத்திவைத்து வருவதும் கடுமையான விமர்சனங்களையும் எதிர்கொண்டு வருகிறது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மத்திய அரசு இந்த மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்து எம்பிகள் எல்லாம் வாக்களித்து வெற்றி பெற்ற அந்த மசோதாவுக்கு ஜனாதிபதி மூலம் சட்ட வடிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாஜகவுக்கு எதிரானவர்கள் இதற்கு எதிராக மனு தாக்கல் செய்தார்கள் என்பதற்காக இப்போது உச்சநீதிமன்றம் விசாரணை என்பதின் பேரில் வகுப்பு வாரிய சட்டத்தையே நடைமுறைக்கு கொண்டு வராமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை பார்த்த பலரும் உச்சநீதிமன்றம் என்பது சமீப காலமாக தேவையில்லாத ஆணையை எல்லாம் புடுங்கிக் கொண்டு இருக்கிறது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதை தடுப்பதே இவர்களின் வேலையாக உள்ளது. அப்படியென்றால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எதிர்க்கட்சிகளிடத்தில் பெரிய தொகையை வாங்கி விட்டார்களா என்றும் இந்த வகுப்பு வாரிய சட்டத்தை மறு விசாரணைக்கு ஒத்தி வைப்பதாக செய்தி வந்திருப்பதற்கு பலரும் சோசியல் மீடியாவில் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். இதுகுறித்து துணை ஜனாதிபதி jagdeep thankhar மீடியாக்கள் கேட்ட கேள்விக்கு, உச்ச நீதிமன்றம் என்பது ஜனாதிபதி மத்திய அரசை விடவா உயர்ந்தது, அதிகாரம் படைத்தது? ஜனநாயக நாட்டில் தங்களுக்கு மட்டுமே அனைத்து அதிகாரமும் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர்களை இப்படி செயல்படுகிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த ஜனநாயக நாட்டில் எந்த மரியாதையும் இல்லை. உச்ச நீதிமன்றம் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பது போல்தான் இவர்களின் செயல்பாடு உள்ளது. மத்திய அரசு ஒரு முக்கிய சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றால் அதற்கு எதிராக மனு தாக்கல் செய்தால் உடனடியாக அதை விசாரித்து அந்த சட்டத்தை விடுவிக்க வேண்டும். ஆனால் இவர்களோ தேவையே இல்லாமல் மாதக்கணக்கில் இழுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா குறித்த விசாரணையை நடத்துவதை விட இவர்களுக்கு முக்கியமான பணி வேறு என்ன இருக்க முடியும்? இப்படி ஒரு மசோதா குறித்த விசாரணையை கூட உடனடியாக முடிக்க முடியாதவர்கள் ஜனாதிபதி மூன்று மாதங்களில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்படி ஜனாதிபதிக்கு உத்தரவு போடுவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி உள்ளது என்றும் துணை ஜனாதிபதி jagdeep thankhar மீண்டும் உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாட்டை கடுமையாக சாடியுள்ளார். அடுத்த செய்தி. வீட்டில் கட்டுக்கட்டாக பணமூட்டை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு பறந்த அறிக்கை. சிக்குவாரா டெல்லி உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி யஷ்வந்த் வர்மா? டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கடந்த மார்ச் பதினாலாம் தேதி அன்று தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அந்த தீயை அணைக்க சென்ற தீயணைப்பு வீரர்கள் அங்கு ஒரு அறையில் வைக்கப்பட்டிருந்த பண மூட்டைகள் கட்டுக்கட்டாக எரிந்து சாம்பலானதை கண்டுபிடித்தார்கள். அதையடுத்து அமலாக்கத்துறைக்கு அவர்கள் தகவலை கொடுத்ததை அடுத்து அது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. என்றாலும் அவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவர் நீதிபதி என்பதால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஒப்புதல் இல்லாமல் அவரை கைது செய்யக்கூடாது என்று விட்டுவிட்டார்கள். ஆனால் அதையடுத்து அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்காத தலைமை நீதிபதி sanjeev kanna டெல்லி உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் நீதிமன்றத்திற்கு மாற்றினார். ஆனால் இது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியது. சாதாரண மக்கள் வீட்டில் இது போன்று நடந்தால் உடனே கடுமையான நடவடிக்கை பாய்ந்திருக்கும். ஆனால் ஒரு நீதிபதி வீட்டில் நடந்த இந்த அதிர்ச்சி சம்பவத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்று பலரும் குற்றம் சாட்டினார்கள். அப்படியென்றால் நீதிபதிகள் என்ன குற்றம் செய்தாலும் அவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை கிடையாதா என்கின்ற பகீர் கேள்விகளும் எழுந்தது. இதன் காரணமாகவே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி sanjeev kanna இது குறித்து விசாரணை நடத்த மூன்று நீதிபதிகளை நியமித்திருந்தார். இந்நிலையில் ஒரு மாத காலம் விசாரணை நடத்தி வந்த அந்த விசாரணை குழு கடந்த மூன்றாம் தேதி தங்களது விசாரணை அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளார்கள். அதில் கணக்கில் வராத பல கோடி ரூபாய் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும், இது எந்த அடிப்படையில் அவர் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது, தீர்ப்பு சொல்வதற்காக அவர் லஞ்சமாக வாங்கியதா இல்லை வேறு எவரேனும் கொடுத்த பணத்தை வீட்டில் பதுக்கி வைத்திருந்தாரா என்ற கோணத்தில் நடத்தப்பட்ட இந்த விசாரணையில் அவர் சில அதிர்ச்சி தகவலை கொடுத்ததாகவும் அந்த நீதிபதிகள் குழு தெரிவித்துள்ளது. என்றாலும் அது குறித்து விரைவில் உச்சநீதிமன்றம் அவரிடத்தில் நேரடி விசாரணை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இப்படி மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு யஷ்வந்த் வர்மா மீதான அறிக்கையை தாக்கல் செய்துள்ள இந்த நேரத்தில் அது குறித்த விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அதில் மற்றவர்கள் தவறு செய்தால் நடவடிக்கை எடுப்பார்கள், நீதிபதிகள் என்ன தவறு செய்தாலும் அதை மூடித்தான் மறைப்பார்கள். அதுவும் ஒரு நீதிபதி செய்த தவறை இன்னொரு நீதிபதி எப்படி நடவடிக்கை எடுப்பார்? அதனால் இந்த விசாரணை என்பது மக்களை ஏமாற்றுவதற்காக நடத்தப்பட்ட கண் துடைப்பு நாடகம் என்று பலரும் இதை விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. எல்லை பகுதியில் சுற்றிய பாகிஸ்தான் உளவாளி தட்டி தூக்கிய இந்திய ராணுவம். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவ படை தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதோடு பல நாடுகளிலிருந்து அதிநவீன போர்க்கருவிகளும் இந்தியாவுக்கு வந்து இறங்கி வருகிறது. இதன் காரணமாக பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்தப்போகும் போர் நீண்ட காலம் நடக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் இந்தியா எப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தப் போகிறது என்பதை அங்குள்ள அதிகாரிகள் மூலமே பாகிஸ்தான் உளவு பார்க்க தொடங்கியிருக்கிறது. அதோடு இந்திய அதிகாரிகள் மூலம் ராணுவ ரகசியங்களை சேகரித்து வருகிறார்கள். அப்படி ராணுவ ரகசியங்களை வெளியிட்ட பஞ்சாபை சேர்ந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகளை நேற்று கைது செய்தார்கள். இந்த நிலையில் இன்று இந்திய எல்லைப் பகுதியில் சுற்றி கொண்டிருந்த ஒரு பாகிஸ்தான் உளவாளியை இந்திய ராணுவத்தினர் கைது செய்துள்ளார்கள். பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த முகமது ஹுசைன் என்ற ரேஞ்சர் என்ற அந்த நபரிடத்தில் நடத்திய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து அந்த நபர் என்ன நோக்கத்தில் இந்தியாவுக்குள் வந்தார் என்பது குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இதேபோல்தான் கடந்த சனிக்கிழமை ராஜஸ்தானில் உள்ள எல்லைப் பகுதியில் இதேபோன்று ஒரு பாகிஸ்தான் உளவாளி கைது செய்யப்பட்டார். இப்படி பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த பல உளவாளிகளும் அடுத்தடுத்து இந்தியா எல்லைக்குள் வந்து இங்கு நடப்பதை அங்கு தகவல் கொடுத்து வருவது அதிகரித்து விட்டதால் தற்போது இந்திய எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதோடு தற்போது இந்திய ராணுவத்தினர் பகல்காம் தாக்குதல் நடைபெற்ற ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும் தீவிரவாதிகளை தேடும் வேட்டையில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன் காரணமாக பாகிஸ்தான் ராணுவத்தினர் துப்பாக்கி சூடு நடத்துவதால் இந்திய ராணுவமும் அதற்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுப்பதற்கு முன்பு தீவிரவாதிகளை கண்டறியும் பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது.